வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். தேவைக்கும் ஆசைக்கும் உள்ள வேறுபாடு புரிந்தால் வாழ்க்கையில் எல்லாம் இன்பமே என்று மதுரை ஜல்லிக்கட்டு ரோட்டரி சங்க பதவியேற்பு விழாவில் தமிழக முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான RP Udhayakumar பேசினார். மதுரை மடீட்சியா அரங்கில் மதுரை ஜல்லிக்கட்டு ரோட்டரி சங்க பதவியேற்பு விழா நடைபெற்றது. மதுரை ஜல்லிக்கட்டு ரோட்டரி சங்க தலைவராக நெல்லை பாலு, செயலாளராக கதிரவன், பொருளாளராக சண்முகம் ஆகியோர் பதவியேற்றனர். இவ்விழாவில் ரோட்டரி மாவட்ட ஆளுநர் ராஜா கோவிந்தசாமி, நடிகர் வையாபுரி, மண்டல ஒருங்கிணைப்பாளர் சீனிவாசன், உதவி கவர்னர் கண்ணன், ரோட்டரி சங்க ஆலோசகர் அழகப்பன் ஆகியோர் பேசினர். விழாவில் அவர் சேவா சங்க தலைவர் ஆய்க்குடி ராமகிருஷ்ணன், செயலாளர் சங்கர் ராமன் மற்றும் மணிமேகலை பிரசுரம் managing director Ravi Tamilvanan, king maker IAS அகாடமியின் managing director Boominathan, Trichy Tamilisai சங்க நிறுவனர் சீனிவாசன் ஆகியோருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதும், மதுரை காந்தி மியூசிய செயலாளர் நந்தாராவ், அரபிந்தோ மீரா பள்ளியின் managing director Abhilash, Sathyam group of company managing director Senthilkumar, Trichy DSP Willy Grace ஆகியோருக்கு வொகேஷனல் எக்ஸலன்ஸ் அவார்டு வழங்கப்பட்டது. இந்த விழாவில் 2000 லிட்டருக்கு மேல் தாய்ப்பால் சேகரித்து அரசு மருத்துவமனைக்கு வழங்கிய பெண்மணிக்கு சிறப்பு விருது வழங்கப்பட்டது. மேலும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி பெண் கல்லூரி படிப்பு செலவு கட்ட முடியாமல் கஷ்டப்படுவதாக அறிவித்த உடனே ரூபாய் 25,000 ரோட்டரி உறுப்பினர்கள் வழங்கியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அடுத்த ஆண்டு கல்லூரி செலவை ரோட்டரி உறுப்பினர் எடுத்துக்கொள்வதாகவும் அறிவித்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்த விழாவில் மதுரையில் பல்வேறு ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி காலை ஏற்பாட்டினை மதுரை ஜல்லிக்கட்டு ரோட்டரி சங்க தலைவர் நெல்லை பாலு, செயலாளர் கதிரவன், பொருளாளர் சண்முகம் ஆகியோர் செய்திருந்தனர்.
ரோட்டரி கிளப் ஜல்லிக்கட்டு மெம்பர்.
அதனால உட்காருங்க. இந்த விழாவுக்கு வந்ததுக்கு முதலுடைய என்னுடைய ஆமா, அதனால இங்க நிறைய நேரம் அமர்ந்து எங்களுக்கு நல்ல பேச்சை வழங்கிய மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்த இன்ஸ்டாலேஷன் ஃபங்க்ஷன்லையும் நான் வரமாட்டேன், நீங்களா நடத்தி முடிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு கவர்னர் கூட வந்து ஒரு கண்மாக்கரையில தான் அந்த இன்ஸ்டாலேஷன் வச்சிருந்தாங்க. ஆனா அவங்க எங்க ஃபங்க்ஷன்ல உட்கார்ந்து இவ்வளவு நேரம் 2 மணி நேரமா ஸ்பெண்ட் பண்ணதுக்கு எங்க கவர்னருக்கு நன்றி சொல்லிக்கிறோம்.
அடுத்தபடியாக எங்களுடைய ரீஜனல் கோஆர்டினேட்டர் மாமா சீனி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆமா. இங்கு விருது பெற்றுள்ள, வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்றுள்ள அனைவருக்கும், excellency award, vocational excellency award வாங்கிய அனைவருக்கும், ஏன்னா நேர காலம் கருதி நான் ஒருவருடைய பேரை சொல்லாமல் நான் ஷார்ட்டாக நான் சொல்லி முடிச்சுக்கிறேன், ஏன்னா நேரம் ஆயிடுச்சு. ஆகையால் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் புதிய உறுப்பினர்களாக இங்கு தங்களை இணைத்துக் கொண்டு சேவை செய்ய வந்துள்ள எங்களுடைய புதிய உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஒட்டுமொத்தமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த விழாவுக்கு வந்து சிறப்பித்துள்ள ஆர்சிஸ், ஏஜிஸ் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, அனைத்து மதுரையினுடைய அனைத்து கிளப்பிலிருந்து வந்திருக்கக்கூடிய தலைவர்கள், செயலாளர்கள் மற்றும் அனைத்து ரொட்டேரியன்களுக்கும் மனமார்ந்த நன்றியை ஜல்லிக்கட்டு ரோட்டரி சங்கத்தின் சார்பில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களும் பத்மஸ்ரீ போன்ற பெரிய விருதுகளை பெற்று உலகளாவிய புகழையும் அறிமுகத்தையும் பெற்றிருந்தாலும் கூட எளியவர் நம்முடைய நெல்லைபாலு ராமகிருஷ்ணன் அவர்கள் அமர் சேவா சங்கத்தினுடைய தலைவராக நம்முடைய தமிழ்நாடு தகுதி பெற்றவர்களாக நம்முடைய ஜல்லிக்கட்டு ரோட்டரி சங்கம் தேர்ந்தெடுத்தது என்று என்னுடைய புரிதலை நான் பார்க்கிறேன். நம்முடைய இந்த வாழ்நாள் சாதனையாளர் விருதை பெற்றிருப்பவர்கள் இந்த தேவைக்கும் ஆசைக்கும் உள்ள அந்த வித்தியாசத்தை புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற அடிப்படையிலே தான் இவர்கள் வாழ்நாள் சாதனையாளர்களாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். தேவைக்கும் ஆசைக்கும் என்ன உள்ள வேறுபாடு? இப்போது எனக்கு ஒரு வீடு வேணும், அது தேவையா ஆசையா எனக்கு தெரியவில்லை. எனக்கு ஒரு பைக் வேணும், அது தேவையா ஆசையா என்று எனக்கு தெரியவில்லை. எனக்கு ஒரு வசதியான பங்களா வேண்டும். இப்படி பல்வேறு என்னுடைய எண்ண ஓட்டங்கள், இது தேவையா அல்லது இது ஆசையா என்று என்னால் பிரித்து பார்க்க முடியவில்லை. ஆகவே தேவை என்று நினைத்து ஆசையிலே விழுந்து விடுகிற காரணத்தினாலே துன்பம் என்னை கவ்விக்கொள்கிறது. இப்போது சொக்கலிங்கம் போன்ற தேர்வு பெற்றிருக்கிற நம்முடைய வழக்கறிஞர்கள்லாம் இருக்கிறார். ஆகவே இந்த வாழ்நாள் சாதனையாளர் விருதை பெற்றிருக்கிற ஐயாக்கள் நம்முடைய மாண்புமிகாக பெருமைக்கும் பேருக்கும் பெற்றிருக்கிறவர்கள் இந்த தேவையை முழுமையாக புரிந்திருக்கிறார்கள். கல்வி தேவை, உணவு தேவை, இருப்பிடம் தேவை, உடை தேவை, மருத்துவம் தேவை, சுகாதாரம் தேவை. இந்த தேவையை அளவோடு அவர்கள் கண்டறிந்த காரணத்தினால்தான் ஆசையிலிருந்து விடுபட்டு மக்களுக்கு சேவை செய்கிற ஒரு நிலையிலே அவர்கள் உயர்ந்திருக்கின்றார்கள். வந்து விடுகிறார் தொகுத்து வழங்குவதற்கு நெல்லை பாலு இங்கிருந்து டைரக்ஷன் கொடுத்து கொண்டே இருக்கிறார் எங்கள் சோமசுந்தரம் அவர்களுக்கும். ஆகவே இந்த ஒரு எளிய விழாவை இவ்வளவு ஒரு குடும்ப விழாவாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் நான் சிந்தித்து